ஷார்ட்ஸில், வீடியோவில், லைவில் எல்லாமே பேமெண்ட் this shorts, இதுக்கு என்னக்கா அர்த்தம், எனக்கு புரியலை புரியலை புரியலை, புதுசாக வந்திருக்கு புதுசாக வந்திருக்கு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கான பதில் தான். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கும் ஓரளவுக்கு புரியும். நீ இது பயப்படணுமா பயப்பட வேண்டாமா அப்படிங்கிறத வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஒரு சில நண்பர்கள் வந்து கமெண்ட் கொடுக்குறாங்க, நீ என்ன பெரிய யூடியூப்பில் பெரிய ஆளா, எதுக்கு இந்த டவுட்டெல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என் சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்ச டவுட்டை நான் சொல்கிறேன், சரிங்களா? இது அவங்களுக்கு கரெக்டான ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களாம் நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலையே, சரிங்களா? கரெக்டான விஷயத்தை தான் சொல்கிறேன். ஏன் நான் சேனல் ஆரம்பிக்கும் போது எனக்கு இந்த மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது, சரிங்களா? ஒரு கொஞ்ச நாள் கழித்து தான் எனக்கு சூர்யாக்கா ஃப்ரெண்டானாங்க. அவங்கக்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இப்போ எனக்கே நிறைய விஷயங்கள் தெரியுது. சில விஷயங்கள் வந்து நானும் சூர்யாக்காட்ட சொல்லுவேன், அப்படி தெரியாத விஷயத்த அவங்கக்கிட்டே நான் கேட்பேன். அப்படி தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்டு என் சப்ஸ்கிரைபர் என்கிட்ட கேட்கும் பொழுது நான் அதை ஒரு வீடியோவாக ட்ரை பண்ணி போகிறேன். அது கரெக்டான வீடியோ தான் போடுறேன். நான் போடுற வீடியோவில் எந்த மிஸ்டேக்கும் கிடையாது, தப்பும் கிடையாது. அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? வந்து இது வந்து கமாண்ட் கொடுத்தவங்களுக்கான பதில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்திருக்கு நம்ம சைடில் நான் ஒரு க்ரீன் ஷர்ட் போடுறேன். இந்த மாதிரி உங்களோட வீடியோவில் வருது, அதுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து யாருக்குமே தெரியாது. எனக்குமே ஃபஸ்ட்டு தெரியலை. நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ண அதை பற்றியான ஒரு வீடியோ தான். இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ணும்போது பூஸ்ட் ரீல்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் கொடுத்துருந்தாங்க. அப்போ அதை கிளிக் பண்ணும்பொழுது உள்ளே போய் பார்த்தா நான் நம்மளோட ரீல்ஸ் அதிகமாக வியூஸ் போகும்னு சொல்லிட்டு தான் நான் அதை கிளிக் பண்ணி பார்த்தா உள்ளே போய் அமௌண்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இத்தனை நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட், இத்தனை மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி இருந்துச்சு. அதில் அது எனக்கு அந்தளவுக்கு தெரியுங்கிறதுனால நான் ஸ்கிப் பண்ணிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி தான் இந்த ஷார்ட்ஸில் வரும்போது நான் கிளிக் பண்ணேன், அந்த இன்ஸ்டாகிராமில் உள்ள மாதிரியே தான் இதுலேயும் இருந்துச்சு. சரி என்னன்னு தெரியலையே, நம்ம வந்து எதுவுமே தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி பார்த்ததில் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம பேமெண்ட் கட்டி நம்மளோட ஷார்ட்ஸ் வந்து ஸ்பீடாக போகிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வந்து இப்போ புதுசாக வந்து யூடியூப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. உங்களோட ஷார்ட்ஸ் வந்து எனக்கு வியூஸ் அதிகமாக போகணும், மில்லியன் கணக்கு வியூஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டி நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதை அந்த கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போகும். உள்ளே போய் உங்களுக்கு எத்தனை நாள்னு கேட்கும். 4 நாள் 5 நாள் இப்படி வந்துட்டு ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு நாள் கேட்டிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கொடுத்துருக்கும். 300 ரூபா, 400 ரூபா, 3 நாளைக்கு 400 ரூபா, 5 நாளைக்கு 800 ரூபா அப்படி வந்து அமௌண்ட் கொடுத்துருக்கோம். இத்தனை நாளைக்குள்ள உங்களோட வீடியோ எவ்வளோ வியூஸ் போகும் அப்படிங்கிறத அதை கிளியராக கொடுத்துருப்பாங்க. அந்த அமௌண்ட்டுக்கு மேலே உங்களோட வீடியோ எவ்வளோ, நான் எத்தனை லட்சம் போகும், எத்தனை மில்லியன் கணக்கு வியூஸ் போகும் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க. இந்த இதுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருப்பாங்க அந்த ஷார்ட்ஸுக்கு. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, அமௌண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கூகுள் பேக்கு போகும். நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்களோட வீடியோ வந்து நீங்கள் ரீச் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி எதுவும் கட்டி வந்து நான் வந்து என்னோடய வீடியோ நான் போடலை. ஏன்னா நம்மளே ஏதோ சாதிக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம ஏன் அமௌண்ட்டு கட்டி நம்ம அதை போடணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு மாதம் சம்பளம் தான் எடுத்திருக்கேன். அதனால் அதில் கட்டி அமௌண்ட் போடுறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. நிறைய பேர் தெரியாதனால என்னோடய லைவில், ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கேட்குற கேள்வி தான் இது. அதுக்காக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்கிறேன்.
இல்லைக்கா நான் பேமெண்ட் கட்டி என்னோடய வீடியோக்கு நான் வந்து இது பண்ண போகிறேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். நீங்கள் பேமெண்ட் கட்டி உங்களோட வீடியோ ரீச் ஆச்சுன்னா மில்லியன் கணக்கு போகும். அதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வராங்களோ அது வந்து வரதை பொறுத்து உங்களுக்கு இருக்குது. அது யூடியூப் தரப்புலேயே நீங்கள் பயம் இல்லாமல் பைசா கட்டி நீங்களோட, ஏன்னா வெளியில் அமௌண்ட் கொடுத்துட்டு சில பேர் எங்கேயோ இருக்காங்க, நம்ம கூகுள் பே பண்ணுறோம், அப்போ அவங்கக்கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு நம்மளுக்கு வருமா வரலையான்னு சொல்லி நீங்கள் பயந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் யூடியூப் தரப்புலேயே கொடுத்துட்டு என்னோடய வீடியோ வியூஸ் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட விருப்பம், சரிங்களா? அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அது செய்யலை. ஏன் அதை நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டலைன்னா நான் எந்த அமௌண்ட்டும் அதுக்கு நான் போட விரும்பலை. அதனால் வந்து அதை கிளிக் பண்ணி போட்ட அமௌண்ட் போட்டால் தானே உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் டெமோவாக காட்ட முடியும். நான் அந்த அமௌண்ட் எதுவும் போடலை. அதனால் இது பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு அமௌண்ட் போட்டு நீங்கள் பண்ணனா பண்ணிக்கலாம். இல்லை என்னோடய வீடியோ ஆட்டோமேட்டிக்காக யூடியூப் தரப்பை எடுத்து கொடுக்குற வரைக்கும் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னா அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா உறவுகளே? இது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது யாரும் நீங்கள் எதுக்கும் பயப்படவே தேவை கிடையாது. எல்லாரோட வீடியோ ஷார்ட்ஸ்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே உறவுகளே, பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். எதுவும் டவுட்னாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டவுட் நான் கரெக்டாக சொன்னேனா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லிட்டு போங்க உறவுகளே. பாய்.